Samyama அப்படின்னா கடந்து செல்வது. கடந்து செல்வது அப்படின்னா நம்ம இருக்கிற நிலையிலிருந்து விடுதலையாவது. இது வளர்ச்சியை போன்றது. உங்களுக்குள்ள நீங்க வளர்ந்ததால அவ இல்லாம வாழ முடியாது அப்படின்னு நீங்க நினைச்ச பல விஷயங்கள் காணாம போயிடும். அவற்றை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னு இல்லை, நீங்க வளர்ந்துட்டீங்க. Samyama அதற்குத்தான், வளர்வதற்கானது. உங்களுடைய உடல் மற்றும் மனநிலைகளை கடந்து வளர்றதுக்கு நீங்க தெளிவா பார்க்கணும். Samyama அப்படிங்கிறது எல்லாத்தையும் உள்ளபடியே பார்ப்பதற்கான தெளிவு கொடுக்கிற கருவி. இதுல உங்க பார்வை போதிய ஊடுருவும் தன்மையை பெறுவதால வாழ்வுல வெறும் தோலை தாண்டி, மேற்பரப்பை தாண்டி உங்க அனுபவத்துல இன்னும் ஆழமானதை பார்ப்பீங்க. தோலை பார்ப்பதற்கு பதிலா கொஞ்சம் ஆழமா பார்த்தா முடிந்த விதங்களிலெல்லாம் உங்க வாழ்க்கை மாறி போகும்.